மக்கள்ஸ் உண்மையிலுமே வந்து நல்லா இருக்கு மக்கள். எவ்வளோ இருக்குது?
ஆ நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கா?
ம் இதாச்சும் நல்லா இருக்கு.
சாலு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ம் சூப்பராக இருக்கா? இதை வந்து மூடி வச்சுருவோம். இது ஊறுறதுக்குள்ளாக நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். வெல்லம் இதையும் போடுறேன். இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணி நம்ம தேங்காயில் ஒரு ஓட்டை போட்டு வச்சோம்ல, அந்த ஓட்டைக்குள்ள வந்து அனுப்பணும், வச்சுக்கணும், அது வெடிக்காத அளவுக்கு. அதுக்காக தான் இந்த கம்பு வந்து நான் வச்சுருக்கேன். எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கம்பில் கொண்டு வந்தோம்ல, தீயை போட்டு அந்த தேங்காயை வந்து உள்ளே வச்சிடணும். அந்த தீ மேலே கேப்லாம் கலண்டு வந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? அவ்வளோ அருமையாக கேப் கலண்டு வந்துருச்சு. இதை நம்ம உடச்சி பார்ப்போம். ஓ ஆமாடா, அடாடாடாடாடாடாடா, சூப்பராக இருக்குல்ல? ஹாய் மக்கள்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஆடி பிறந்துருச்சுங்க.
ஆடி மாச காத்தடிக்க.
ஆடி பிறந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஆடி ஒன்றாந்தேதி ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருமே பண்ணுவோம். அதுவும் இது வந்து கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெடி தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம். வெடி தேங்காய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு மேக்சிமமான பேருக்கு வந்து இது தெரியாது. அதுவும் இந்த நகரப்புறத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது. ஏன் கிராமப்புறத்தில் உள்ள ஒரு சில பேருக்கே தெரில. இப்போ நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் இல்லையா, அவங்க ஃபேமிலியில் யாருக்குமே இந்த வெடி தேங்காய் கான்செப்ட்னா என்ன அப்படிங்கிறதே தெரில. ஆனால் எங்களுக்கு வந்து தெரியும். நான் வந்து ஏற்கனவே பழைய வீட்டில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஆடி பிறந்துருச்சு அப்படின்னாவே வெடி தேங்காய் வந்து போட்டு சாப்பிடுவோம். அது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ அதைத்தான் இன்றைக்கி நம்ம வந்து இங்கே எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். யாருக்குமே தெரில இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக ஒரு புதுவித புதுவித அனுபவமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அதை நான் சொல்லி கொடுக்க போகிறேன். அதை போட்டு நம்ம சாப்பிட போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. நீங்கள் கடைசி வரையிலும் இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் வாயில் எச்சி வரும். வேணும் அப்படின்னா கிளம்பி டக்குன்னு வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். இப்போ போயிட்டு வெடி தேங்காய் எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வெடி தேங்காய் போடுறதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் தேங்காய். ஏன்னா பேர்லேயே வெடி தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, தேங்காய் தான் ரொம்ப முக்கியமான பொருள். அதுக்கப்புறம் ஒரு சில திங்ஸ் வந்து தேவைப்படுது. அது என்ன, அதை எப்படிலாம் தயார் பண்ணணும் எல்லாத்தையுமே இன்றைக்கி நீங்கள் வரிசையாக அந்த சேனலில் இந்த வீடியோவில் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் எப்படிலாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மக்கள், வெடி தேங்காய்க்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள் நம்ம வாங்கியிருக்கோங்க. மூணு பொருள் தேவைப்படும். ஒன்று வந்து அவல், வெள்ளை அவல் வந்து போடலாம். இப்போ வந்து நம்ம கருப்பு அவல் வந்து கொஞ்சம் சத்து ப்ளஸ்ஸு நல்லது, நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால கருப்பு அவல் வந்து வாங்கியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எள் வாங்கியிருக்கேன். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா மண்டை வெல்லம் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது மூணையும் வச்சு தான் நம்ம வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ எப்படி மேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதுக்கு முதல்ல தேங்காய் வேணும். நம்ம தேங்காய் வந்து மரத்துலேருந்து பறிச்சாச்சுங்க. பறிக்கலை, அதுவாக ஆல்ரெடி விழுந்துருச்சு. கரெக்டாக நெத்துக்காய், அந்த நெத்துக்காய் மாதிரி இந்த காய் தான் வந்து வெடி தேங்காய்க்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதை உரிச்சிட்டு நம்ம அடுத்தடுத்து வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மக்கள்ஸ், எனக்கு வந்து தேங்காயே வந்து உரிக்க தெரியாது, இருந்தாலும் உரிக்க ட்ரை பண்ணுறேன். அப்போதே நல்லா பறந்துச்சல, எல்லாம் பண்ண நான்.
தேங்காய் எப்படி தாங்க உரிக்கணும். பெருசாக நம்மளுக்கு தேங்காய் உரிக்க தெரியாது, இருந்தாலும் உரிக்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த பெருசாக தேங்காய் அதிகமாக விளையிற இடத்துல வந்து வேறு மாதிரி உரிப்பாங்க, கம்பி மாதிரி வச்சுக்கிட்டு. நம்ம அருவா மட்டும்தான் இருக்குது. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரி எனக்கு இந்த அருவா ஆயுதம். சரி, அருவா ஆயுதம் தான். மக்களே, நான் ஒரு தேங்காய் உரித்தேன், வினோத் ஒரு தேங்காய் வந்து உரிக்கிறான். மூணு தேங்காய் உரிச்சிருவோம்டா. அப்போ மூணு தேங்காயில் வெடி வெடி தேங்காய் போடுவோம். ஏன்னா பத்தாது. கூட்டங்கள் வந்து எங்கள் கூட்டங்கள் வந்து ரொம்ப பெருசு. இந்த அங்கே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கிட்டலாம் நே நேவாக இருக்குது. அதனால் வந்து மூணு தேங்காயில் போட்டால் தான் பத்தும். உரிங்க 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 உரிங்க. மக்கள் கஷ்டப்பட்டு உரித்து ஒரு மூணு தேங்காய் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் காமிக்க போகிறேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த தேங்காயை உரிக்கும் போது, இந்த குடும்பியை உரிக்கும் போது வந்து நாங்கள் காற்றுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா இந்த குடும்பிக்கு கீழே ஒரு பூதம் வந்து இருக்கும். இதை திங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி திண்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முன்னெல்லாம் மக்களே நம்ம கையில் வந்து அந்த அளவுக்கு காசு இருக்காது. ஸோ அதனால் நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தேங்காய்க்குள்ளே அந்த வெடிதேங்காய் செய்கிறதுக்கு வந்து அரிசியவும் சீனியை மட்டும்தான் பயன்படுத்துவோம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் அந்த காலத்தில். இப்போ வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ப்ராப்பராக பண்ணுறோம். ஒரு சில கிராமத்தில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட, நம்ம ராமேஸ்வரத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒரு அக்கா, அவங்க வில்லேஜ், அவங்கள்ட்ட கேட்டுட்டு வந்தேன். இந்த மாதிரி வெடி தேங்காய் வைக்க போகிறோம்க்கா, என்னென்ன பொருள் போடணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு ஐடியா கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அதுபடி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த வெடி தேங்காய் வந்து வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லாயிருக்கும். மக்களை இவ்வளோ அவல் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இவ்வளோ அவலையும் வந்து வச்சாச்சு. அந்த இவ்வளோ தான் வந்து பயன்படுத்த முடியும். ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். அப்போதே ஊற வச்சுருந்துருக்கணும். ரொம்ப ஊற்றிட்டு தண்ணி அப்போதே ஊற வச்சுருந்துருக்கணும். இப்போ தான் நாங்கள் ஊற வைக்கிறோம். அப்படியே கிண்டி விடுங்க ஒரு இதை ஸ்பூன் எடுத்து. இது ஊறுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிருங்க. இது அப்போதே நான் ஊற வச்சுருந்துருக்கணும். சரி, வரிசையாக வீரிய எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விட்டுட்டேன். இதை வந்து மூடி வச்சுருவோம். இது ஊறுறதுக்குள்ளாக நம்ம இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். மக்கள், இதை வந்து எப்படி வறுக்கணும் அப்படின்னா, எண்ணெயை ஊற்றிடக்கூடாது. எண்ணெயை ஊற்றினா அது பேர் பொரிக்கிறது. எண்ணெயை ஊற்றாமல் வெறும் சட்டியில் மட்டும் போட்டு வறுக்கணும். பொன்னிறமாக வறுக்க வேண்டும். போடுங்க போடுங்க போடுங்க, அப்படியே போடு. நான் சொல்கிற வரலும் போடு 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 போடு. ஆ விடு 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 விடு, போதும். ஆ அப்படியே வறுத்துருங்க, வறுத்துரு வறுத்துரு, ஹீட் ஆகிற போது. லைட்டாக ஸ்பீடு வைக்கவா? மக்கள் இங்கே பாருங்க, இந்த மீன் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வந்து செம்மீன் அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடில். இதை வந்து சும்மா தோசைக்கல்ல வச்சு சுட்டு வச்சுருக்கோம், அப்புறமா கஞ்சி குடிக்கிறதுக்காக. அதை அப்புறம் பார்த்துக்கிடுவோம், இதை இப்போ பார்ப்போம். பொன்னிறமாக மாறுதான்னு பார்த்துக்க. அது பாட்டு கருகிராமல், கருகிற மட்டும் கூடாது, கருகாமல் இருக்கணும், அதான் மெயின். இப்போ வந்து வெள்ளைக்கட்டி ரெடி பண்ண போகிறோம். அவல் ஊற போட்டு வச்சுட்டோம், எள்ளை வந்து வறுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து வெள்ளைக்கட்டி வந்து நம்ம நசுக்கணும்.
தேவையான அளவு மட்டும் நசுக்குவோம். இது இந்த அளவு வந்து போதும். இந்த பெரிய உருண்டை வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இதை மட்டும் நசுக்கி வச்சுக்கிடுவோம். இப்போ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து இதுதான் ரொம்ப மெயின். இதில் மொத்தம் மூணு கன்று இருக்குது. இந்த மூணு கண்ணில் ஒன்றில் மட்டும் ஈஸியாக வந்து ஓட்டை விழுகும். அந்த ஓ அந்த இடத்துல வந்து நம்ம ஓட்டை போட்டுட்டு தான் இந்த திங்ஸ் அப்படிலாம் உள்ளே வைக்க போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். இது சும்மா ஓட்டை போட முடியாது, கத்தி வேணும், இல்லைன்னா அந்த குத்தூசி மாதிரி ஏதாச்சும் வேணும். அதை வச்சு நம்ம ஓட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதை ஓட்டை போடுறதுக்கான ஆயுதத்தை பார்த்தீங்களா, கத்திரிக்கோல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல தான் ஓட்டை போடணும். இந்த பாருங்க, கண்டுபிடிச்சி இந்த இடம் தானா, இந்த வேறு இடம், அந்த இடம் தான் கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப சின்ன ஓட்டையாக வரும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள ஒரு பருப்பு ஒன்று இருக்குங்க. இந்த பருப்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, சிறு வயதுகளில் இதெல்லாம் சாப்பிட்டது. இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. இதை வந்து ஓட்டை போட்டு எடுத்துக்கணும்.
அப்ப இவன் ரொட்டி தின்னான்ல எங்களை.
ம். சாலினிட்ட கேளு.
ஒரு கிண்ணடு இது இந்த தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்கிறோம். மக்கள், இதில் உள்ள தண்ணியை ஃபுல்லாக நம்ம எடுத்தாச்சு. ஃபுல்லாக எடுக்கல, இதில் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதாவது காவாசி அளவுக்கு வந்து தண்ணி இருக்கும். அது போக மீதி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து குடிச்சு விட்டுறலாம்.
ம்.
இது மூணுக்குள்ளேயும் தண்ணி இருக்குது. இது மூணுக்குள்ளேயும் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி போட போகிறோம். அதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மக்கள்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அவல் வந்து கரெக்டான அளவுக்கு வந்து ஊறி வந்துருச்சு. அதில் வந்து கருப்பு எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த நம்ம செஞ்சு வச்சோம்ல, இடித்து வச்சோம்ல வெல்லம், இதையும் போடுறேன். இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணி நம்ம தேங்காயில் ஒரு ஓட்டை போட்டு வச்சோம்ல, அந்த ஓட்டைக்குள்ள வந்து அனுப்பணும். அந்த மாதிரி இந்த தேங்காய் இருக்கே, இந்த தேங்காய்க்குள்ள நம்ம இதை வந்து போக வைக்கணும். அதுதான் இப்போ மேட்ரு.
கொண்டு வா டேய்.
இதை லைட்டாக அப்படி கிண்டு பார்த்துக்குறோம். ஆடாடாடாடாடாடாடாடா, சும்மாவே திங்கலாம்ல இருக்கே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே.
மூடியை கொடு தண்ணிய.
இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா, கை கண்டிப்பாக கையால் தான் அள்ளி போட முடியும். கையை நான் நல்லா கழுவிட்டு வந்துட்டு கையால் அள்ளி போட்டுருவோம். இதை எடுத்து இப்படி தான் வச்சு ஆகணும். இதை வச்சு இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. மறுபடியும் இந்த கத்திரிக்கோலை எடுத்து இப்படி குத்தி உள்ளே இறக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதுக்கு விடிஞ்சிடும் கண்டிப்பாக. இதுக்கே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். இதை எடுத்து மறுபடியும் இப்படி வச்சு மறு மறுபடியும் இந்த கத்திரிக்கோலை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளணுங்க. இந்த ஒன்று மட்டும்தாங்க கஷ்டமான வேலை. கிட்டத்தட்ட இதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். இங்கே பாருங்க, ஒரு கம்பு வந்து வெட்டி எடுத்திருக்கேன். இந்த கம்பு தான் இன்னும் முக்கியம். நம்ம மூணுலேயுமே வந்து அதை வந்து ஃபில் பண்ணியாச்சுங்க. இந்த கம்பு எதுக்கு அப்படின்னா, நம்ம இதை வந்து தீயில போட்டு சுடணும். இதை வந்து தீயில போட்டு சுடணும். ஸோ அந்த தீயில போட்டு சுடும்போது இதில் உள்ள எதுவுமே லீக் ஆகிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான். ப்ளஸ் தீயில போட்டு சுடும்போது நம்ம மேலே வந்து தீ பற்றக்கூடாது. தீ அப்படி போட்டு நம்ம இப்படி நின்று பிடிச்சிக்கிறணும், அது வெடிக்காத அளவுக்கு. அதுக்காக தான் இந்த கம்பு வந்து நான் வச்சுருக்கேன். எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி இன்னும் ரெண்டு கம்பு வெட்டி அந்த தேங்காயும் பண்ணணும். ஸோ இப்போ போய் நம்ம இதை அந்த இடத்துல தீயை போட்டு இதை வந்து சுட்டு எடுத்துடலாம். வாங்க மக்களே, நம்ம வர்றதுக்கெலாம் இந்த பயலுக்கு வந்து தீயை போட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கம்பில் கொண்டு வந்தோம்ல, தீயை போட்டு அந்த தேங்காயை வந்து உள்ளே வச்சிடணும். அந்த தீ மேலே பக்குவமாக பார்த்து சுடணும். பக்குவமாக நம்ம சுடலை அப்படின்னா கருகி போயிடும் ஒரு சில இடத்துல. அவங்க விட்டு ரெண்டும் உள்ளே கிடக்கு, இது வந்து நம்ம விட்டு. ஸோ உள்ளே போட்டிருக்கேன். ஃபயர் வந்து நம்ம மேலே வரையிலும் தாக்குறதுனால இதை போட்டுட்டு இங்கே முன்னாடி ஓடியாந்துட்டோம். இது வெந்த பின்னால் அது திங்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேகட்டும். இது சுடுறதுமே வந்து பக்குவமாக சுடணுங்க. ஒரே சைடில் போட்டிருந்தோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஒரு மாதிரியாக வெடித்து சரியாக வேகாமல் ஒரு சைடு கருகியும் ஒரு சைடு கருகாமலும் அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. கரெக்டாக இது பண்ணுவோம். இங்கே பாருங்க, அந்த வேகிற சவுண்டு கேட்குது பாருங்கள், இப்போ கேட்குது. மக்களே, நம்ம வந்து சுட்டு கொண்டு வந்தாச்சு. எங்களை ஓடுற என்ன நோண்டிக்கிட்டு இருந்தால் எந்திரிச்சு ஓடுற கொடுக்கணுங்க. சுட்டுக்கிட்டு வந்தாச்சுங்க. இது ஒழுங்காக சுட்டுச்சா என்னன்னு தெரியல, ஆனால் ஒழுங்காக தான் சுட்டிருக்கேன். கரெக்டாக இது வந்து உடஞ்சி கேப்லாம் கலண்டு வந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? அவ்வளோ அருமையாக கேப் கலண்டு வந்துருச்சு. இதை நம்ம உடச்சி பார்ப்போம். ஆ வே நல்லா இருந்துச்சா?
தீயில போட்டு வந்துருக்கீங்க என்ன கொஞ்சம் வேகட்டும்.
சரி, ஆ வேகணும், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும் இது. மக்களே இங்கே பாருங்க, அவ்வளோ அருமையாக வந்துருச்சு பாருங்க. எப்படி இருக்கும் பாருங்க, பல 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 பலன்னு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு காமிக்கிறேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கத்தி வேணும்.
எல்லாருக்கும் எச்சு வருதுல, வேகவே இல்லைடா வீடியோவில் வருதுல. இது வெந்துச்சுன்னா அப்படியே ஒட்டி போய் சூப்பராக இருக்கும். கடைசியில் கருப்பு கலரில் ஆக்கிட்டேன். இதை உடச்சி நீட்டாக தின்னுங்க. இதை அப்படியே வேணால் கடிச்சு காமிக்கிறேன்.
இதை தேங்காயை உடைச்சி அதை அள்ளி ஊற வச்சு அள்ளி நம்மளே தின்றுருக்கலாம் போல.
அடாடாடாடாடாடா மக்களே, அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கு மக்களே.
பார்த்துக்கிட்டே
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி தின்னுங்க. ஆனால் ஒன்று மக்களே, நல்லா வேக வச்சு தின்னுங்க. இது இன்னும் வேகலை, இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு நம்ம அப்புறமா உடச்சு திம்போம். உண்மையிலுமே நல்லா தான்டா இருக்கு மக்கள்ஸ். உண்மையிலுமே வந்து நல்லா இருக்கு மக்கள். எவ்வளோ இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கா? கொண்டா எனக்கு கொஞ்சம் கொடு, மாமனுக்கு கொஞ்சம் கொடுங்க.
ம் நல்லா
ஓ ஆமாடா, அடாடாடாடாடாடாடா சூப்பராக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டுங்க.
இது கிழங்கு மாதிரி இருக்கு. அதை இடமா எனக்கு கொஞ்சம்
இது போகிற.
எனக்கு கொஞ்சம் அம்மா அம்மா
வெடிதங்கா வெடிதங்காதாயா. சீதா எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? என்னால முறைக்கிற
இதால ரொம்ப போகிற இதாச்சும் நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
சாலு நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ம் சூப்பரா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு. இது நல்லா இருக்கு. அதான் டேஸ்ட் இல்ல.
ஆ அதான் நல்லா இல்லைண்ணா, இது அருமையாக இருக்குது. தரணி நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
பார்த்துக்கிட்டே இரு.
பதில் சொல்லு தரணி.
எனக்கு தெரியாது,
இந்த சொல்லல,
எனக்கு தெரியாது.
நான் அப்படிலாம் கலந்துட்டு போவேங்க. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
கொஞ்சம் அவன்.
தரமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ முழுக்க பார்த்துருப்பீங்க. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆடியை ஸ்பெஷலாக கொண்டாடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு ஏதாச்சும் ஒரு சொதப்பல் வீடியோவில் பார்ப்போம். பாய்.